வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியால பெரும் சர்ச்சையில சிக்கியிருக்கிறாரு சென்னை மாநகரத்தினுடைய காவல் ஆணையர் திரு அருண்குமார் அவர்கள். ஏன் இந்த சர்ச்சை, என்ன நடந்தது என்பது குறித்து விரிவா பார்ப்போம் வாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மிக முக்கிய பிரமுகரான வழக்கறிஞர் திரு பாலு அவர்கள் அவருடைய முகநூல் பதிவுல நேற்றைய தினம் பதிவு செய்திருந்த ஒரு பதிவு என்பது பெரும் சர்ச்சையை காவல்துறை மத்தியில ஏற்படுத்தியிருந்தது. பாமகவினுடைய செய்தி தொடர்பாளர், மேடை பேச்சாளர் மற்றும் சமூக நீதி பேரவையினுடைய தலைவர் என்று பன்முகத்தை கொண்டிருக்கக்கூடிய திரு பாலு அவர்கள் எந்த ஒரு இடத்துலையுமே தனித்த வார்த்தையோ கோபம் கொண்ட வார்த்தையோ பயன்படுத்தியது கிடையாது. ஆனா அவருடைய முகநூல்ல இப்படியான ஒரு பதிவா என்கிற ஒரு ஆச்சரியத்தையுமே பலருக்குமே ஏற்படுத்தியது. திமுகவின் மீதே வழக்கினை பதிவு செய்ய வைத்ததோடு மட்டுமல்லாமல் காவல்துறையினுடைய முகத்திரையை கிழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவை பதிவு செய்கிறார். இது காவல்துறையினர் மத்தியில பெருமளவுல பரவப்படுகிறது, பகிரப்படுகிறது, பேசும் பொருளாக மாறுகிறது. ஏன் இந்த மாதிரியான ஒரு வார்த்தை, தடிமனான வார்த்தை அங்கே இடம்பெறுகிறது, பிரயோகிக்கப்படுகிறது என்பது குறித்து அலசி ஆராயக்குள்ளதான் தெரியுது. இந்த வார்த்தை வருவதற்கான காரணமே காவல்துறையாக தான் இருக்கிறது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய கல்லூரி மாணவி பாலியல் வல்லுணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு தனக்கு நீதி வேண்டி ஒரு பெரும் நீதி போராட்டத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய அந்த பொண்ணுக்கு ஆதரவாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பசுமை தாயகத்தினுடைய தலைவரான திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு போராட்டத்தை செஞ்சாங்க. அந்த போராட்டத்திற்கு முறையாக அனுமதி கடிதம் கொடுக்கப்பட்டது. இறுதி நாள் வரைக்கும் அனுமதி மறுக்கப்பட்டது என்று சொல்லாத காவல்துறை அவங்க போராட்டத்தினுடைய களத்திற்கு வருகின்ற அந்த தருணத்தில் அனுமதி மறுக்கப்பட்டது, நீங்கள் போராடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காவல்துறை அவரை கைது செய்கிறது. அதே போல எல்லாருமே கைது செய்யறாங்க. ஆனா ஆளுநரை கண்டித்து திமுகவினுடைய அரசு உடனே என்ன பண்றாங்க, ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. மறுநாள் காலையிலே அந்த போராட்டம் நடக்குது. அவர்களுக்கு மட்டும் எப்படி அனுமதி கொடுக்கப்பட்டது? ஏன்னா மாநகர காவல் ஆணையத்தினுடைய விதி 41 கீழ் என்ன சொல்றாங்கன்னாக்க, சென்னை மாநகரத்துல அல்லது மாவட்டத்தினுடைய தலைநகரங்கள்ல ஏதேனும் ஒரு இடத்தில் ஒரு பிரச்சனையை கொண்டோ அல்லது ஒரு விவகாரத்தை கொண்டோ போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பேரணியோ ஏதேனும் நடத்த வேண்டும் என்றால் ஒரு வார காலத்திற்கு முன்பாகவே காவல்துறையிடம் முறையாக அனுமதி பெற்ற பின்புதான் அது அந்த இடத்தில் நடக்க வேண்டும். அதுவும் காவல்துறை வந்து ஆராய்வாங்க, எந்த இடம், எதுக்கு, என்ன, இதனால வந்து LNO issue ஏதாவது வருமா, வேற ஏதாவது பிரச்சனை வருமான்னு சொல்லிட்டு அலசி ஆராய்ந்து அதற்கு பின்பாக தான் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்படும். அனுமதி பெற்ற பின்புதான் அவர்கள் நடத்தப்பட வேண்டும். இல்லை என்றால் அவர்களின் மீது வழக்கு பதிவு செய்வதற்கான அல்லது கைது செய்வதற்கான அத்துணை அதிகாரமும் காவல்துறைக்கு உண்டு. அதை பயன்படுத்தி தான் பாமகவை கைது செய்தார்கள். ஆனால் திமுகவினர் மீது வெறும் வழக்கு பதிவு மட்டும்தான். ஒரு வாரத்திற்கு முன்பே பாமக என்ன பண்றாங்க, அனுமதி வேண்டி கடிதம் கொடுக்கிறாங்க. நீங்கள் பாமகவினர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கலாம், அதுவும் செய்யக்கூடாது. காரணம் என்னன்னா, காவல்துறைக்கு கடிதம் கொடுக்கக்குள்ளே அதை அனுமதியை ரத்து செஞ்சிருக்கணும். மாறாக அன்னைக்கு பேசாம இருந்துட்டு திட்டமிட்டு இந்த காவல்துறை கைது பண்றாங்க, அந்த நடவடிக்கையை அரங்கேற்றுறாங்க. ஆனா திமுகவினர் 24 மணி நேரத்துக்குள்ள அவங்களுக்கு மட்டும் எப்படி அனுமதி கிடைச்சது? பாமக அந்த விடயத்தை கையில் எடுத்ததற்கு பின்பாக தான் இந்த வழக்கை பதிவு செய்யப்பட்டது. இதனால் தான் வழக்கறிஞர் திரு பாலு அவர்கள் முகத்திரையை கிழிப்பேன் என்ற தனித்த வார்த்தையோடு அந்த பதிவை பதிவு செய்திருந்தார். அது மட்டும் கிடையாது, சட்ட போராட்டத்தை முன்னெடுக்கும் விதமாக உயர்நீதிமன்றத்துல கமிஷனர் அவர்களின் மீது வழக்கு தொடுத்திருக்கிறார். வழக்கை சட்ட ரீதியாக சந்தித்து நிச்சயம் உங்களுக்கு தண்டனை பெற்று தருவோம் என்று கூறியிருக்கிறார். காவல்துறை இங்கே சரிவர எல்லோருக்கும் சமமாக செயல்படுவது கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா திமுகவினுடைய பிரமுகர்களான தயாநிதி, RS Bharathi, Kanimozhi இவங்களெல்லாம் கைது பண்ணிருக்கலாம்ல, ஏன் பண்ணல? பிற கட்சி போல் நினைச்சிட்டாங்க போல காவல்துறை பாமகவை. ஆனா பாமக பிற கட்சி போல அல்ல, பிற கட்சிகளுக்கே எடுத்துரைக்கக்கூடிய உதாரண கட்சி என்பதை நிரூபிக்கும் வகையில இந்த வழக்கு என்பது தொடுக்கப்பட்டு நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த விடயத்தில் காவல்துறையா பாமகவா என்கிற ஒரு பெரும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார் வழக்கறிஞர் திரு பாலு அவர்கள். உரிய நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளின் மீது நடவடிக்கை சட்ட ரீதியாக எடுக்க வைப்பேன் என்று சூளுரைத்து களத்திலே இறங்கியிருக்கிறார். காவல்துறையிட்ட நாங்க சொல்றது ஒண்ணுதான், வேண்டுகோளை தான் விடுக்கிறோம். உங்களுடைய உண்மை முகம் என்ன? மக்களுக்கான முகம். ஆனா அரசியல் வர்க்கத்திற்கும் ஆட்சி அதிகார வர்க்கத்திற்குமான முகமாக நீங்கள் இருக்கக்கூடாது. அப்படியான ஒரு முகம் உங்களுக்கு இருக்கு என்ற அந்த பிம்பம் மக்கள் மத்தியிலே தெரிந்து விட்டால் உங்களை ஒரு கட்சிக்காரங்களை தான் பார்ப்பாங்களே தவிர்த்து ஒரு காவல்துறையா பார்க்க மாட்டாங்கன்றதை காவல்துறை உணர வேண்டும். நிச்சயமாக சட்ட ரீதியாக யாதொன்றையும் சந்திப்பதற்கு பாமக தயாராக இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.